நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சீமான், ஃப்ராடு சீமான் வழக்கம் போல் மரங்களை காப்பதற்காக மாநாடு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நாளைக்கு அந்த மாநாடுன்னு நினைக்கிறேன். சீமான் மரங்களை காப்பாற்ற போகிறார் அப்படின்னு நீங்கள் எத்தனை பேர் நினச்சிங்க? நான் நிச்சயமாக நினைக்கல. ஏன்னா சீமான் எப்படிப்பட்ட ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும். சீமான் சொன்னதை நான் நம்பலை. சரி, ஏன் நான் அதை சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க. தமிழ்நாட்டில், தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே, இந்தியா மட்டும் இல்லை, உலக அளவிலேயுமோ தனி ஒருத்தனா மிக அதிகமான மரங்களை அழித்தவன் அப்படின்னு சொன்னால் அது சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராட்சசன், ஒரு அரக்கன் தான் அதை பண்ணியிருக்கிறான். சரி, அவன் என்ன பண்ணாங்கிறது பொதுவாக இப்போ ஒரு வாரில் நிறைய பேருக்கு தெரியும். அவன் பேரே சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு தெரியும். நம்ம தமிழ்நாட்டு வனப்பகுதி முழுக்க, அது போக கேரள மற்றும் கர்நாடகா வனப்பகுதிகளில் இருக்கிற அத்தனை மரங்களையும், எதெல்லாம் விலையாகுமோ நல்லா, முக்கியமாக சந்தன மரங்கள், தேக்கு மரங்கள், அப்புறம் ஈட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ரோஸ் வுட்டு மரங்கள், இன்னும் விலையாகக்கூடிய மரங்கள் எல்லாம், கருங்காலி மரங்கள் அத்தனையையும் வெட்டி வித்தவன் அந்த ராட்சசன். சரியா? அது மட்டும் இல்லை, இப்போ வனத்தில் இருக்கிறதுல குறைந்தது குறைந்தது 2000 யானைகளையாவது அவன் கொன்றிருப்பான் அப்படிங்கிறாங்க. ஒரு யானையை கொன்னாவே இன்றைக்கி எவ்வளோ எவ்வளவோ பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த 2000 யானையை கொன்னவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு அப்போ கொடுக்கல. சரியா? அது ஒன்று. இது போக இன்னைக்கு வனத்தில் இருக்கிற ஏராளமான காட்டு விலங்குகளை எல்லாத்தையும் அழித்து தின்றுருக்கான். எல்லாத்தையும் அழித்து தின்றுருக்கிறான். முக்கியமாக எனக்கு ஒன்று தெரியும், கருங்குரங்குன்னு ஒரு இனம் இருந்தது. இப்போ இந்த 3 வனப்பகுதியிலையும் கருங்குரங்கே கிடையாதுங்கிறாங்க. சாதாரண குரங்கு இருக்குது, சிங்கவால் குரங்கு இருக்குது, ஆனால் கருங்குரங்கு இனமே அழிஞ்சிருச்சுன்றாங்க. அதுக்கு காரணம் கருங்குரங்கு ரத்தம் குடிச்சோன்னா ஆண்மை பெருக்கம் ஏற்படும் அப்படின்ட்டுன்னு. இதற்காகன்னு வந்து கேட்குறவங்களும் இருக்கிறாங்களா, இல்லை கேட்குறவங்களுக்காகவா, இல்லாட்டி இவங்களேமும் வந்து குடிக்கிறதுக்காகவான்னு தெரியாது. ஆனால் கருங்குரங்குகளை ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டாங்க கருங்குரங்கு ரத்தத்திற்காக. ஸோ இந்த இனமே இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இப்படி வனத்தில் இருக்கிற மரங்களை மட்டுமில்லை, இயற்கை வளங்கள் மட்டுமல்ல, இந்த வெஜிடேஷன்னு சொல்லக்கூடிய இதை மட்டும் இல்லாமல் வன உயிரினங்கள், முக்கியமாக சாதாரண சின்ன உயிரினங்களை வந்து அடித்து தின்னது மட்டும் இல்லாமல் யானை மாதிரியான பெரிய பெரிய உயிரினங்களை கூட அந்த தந்தத்திற்காக, அதில் 4 காசு கிடைக்குங்கிறதுக்காக அத்தனையும் அழிச்சவன் இந்த அரக்கன், இந்த கேவலமான ஜந்து. காசுக்காக இவ்வளோத்தையும் பண்ணவன் தான் அந்த வீரப்பன்ற ஒரு ஜந்து.
இந்த அரக்கனுக்கு, இந்த கீழ்த்தரமான தொழிலை செஞ்சு வயிறு வளர்த்த இந்த அரக்கனுக்கு வனக்காவலன் அப்படின்னு பட்டம் கொடுத்து அதை ஒரு கல்வெட்டே வச்சிருக்கிறாரு. யார்? சீமான். அதை விட கேவலம் என்னென்னா, அதுக்கு மேலே பெருசாக வந்து நாம் தமிழர் கட்சி கொடியை வேற பறக்க விட்டுருக்காரு. ஸோ ஒரு கல்வெட்டு, இவனை வந்து வனக்காவலன் அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டு, அந்த கல்வெட்டுக்கு மேலே வந்து ஒரு கொடி பறக்குது, நாம் தமிழர் கொடி. ஸோ நாம் தமிழர் கட்சியினுடைய வனக்காவலனாக உள்ள வனக்காவலன்ற அடையாளத்தோட அந்த ஐக்கானா இருக்கிறவர் யார்? உலகிலேயே மிக அதிகமான மரங்களை அழித்த, அதே மாதிரி வன உயிரினங்களை அழித்த ஒரு ராட்சச ஜென்மம் தான் இந்த இது. சாதாரண மனிதர்கள் இதை பண்ண முடியாது. ஏன்னா 10 வயசுல இருந்தே இந்த ஆள் பண்ணியிருக்கார். 10 வயசுலேயே கொலையும் பண்ணியிருக்காரு. 10 வயசுலேயே இந்த ஆள் இவர்னு சொல்லக்கூடாது. அப்போ அந்த இவருங்கிற வார்த்தைக்கே வந்து மரியாதை இல்லாமல் போயிடும். இவன், அதை விட கீழ்த்தரமாக சொல்ல வேற வார்த்தைகள் இல்லை, அதனால் இவன்னு சொல்கிறோம். இந்த வீரப்பன் இருக்கானே இவன் 10 வயசுலேயே யானையை கொன்றிருக்கான். ஏன்னா அவனுடைய மாமனும் அதே தான் பண்ணி இருந்திருக்கிறான். ஸோ அப்படி வளர்ப்பு அப்படி. ஸோ அதனால் 10 வயசுலேயேமோ யானைகளை கொன்றிருக்கிறான். அதே மாதிரி 17 வயசுக்கு முன்னாடியேமோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்களை கொன்றிருக்கிறான். இவன் கொன்னது மொத்தம் குறைந்தது 192 ஆஃபீஸர்களையாவது கொன்றிருப்பாங்கிறாங்க, குறைந்தது கவர்மெண்ட் எஸ்டிமேட்டு. இதில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் உண்டு, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் உண்டு, இது இப்போ இந்த இவங்க இந்த ஒரு மினிஸ்டரும் உண்டு, கடத்திட்டு போய் கர்நாடகா மினிஸ்டர் ஒருத்தர் நாகப்பாங்கிறவர், அவரையும் கொலை பண்ணியிருக்கான். இது இந்த இத்தனை பேரை கொலை பண்ணி இதுக்கு மேலே யார் மேலேயாவது சந்தேகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இவங்க நம்மளை சொல்லி கொடுத்துருவாங்களோன்னு அவங்கள கொன்னுடுறது. இல்லை இவன் சொல்கிறத பற்றி இவன் சொல்கிற விதத்தில் கேட்காத, சொல் பேச்சு கேட்காத பக்கத்து கிராமத்துக்காரங்க, இல்லாட்டி இவனுடைய இந்த கொலைகார கொள்ளைக்கார கடத்தல்கார தொழிலுக்கு உதவாத இல்லாட்டி ஒத்துழைக்காதவங்க அவங்களும் எல்லாரையும் கொலை பண்ணியிருக்கிறான். ஒரு இதில் ஒரு ஆள் போலீஸ் ஜீப்பில் போனாருங்கிறதுக்காகவே அவரை கொலை பண்ணான் அப்படின்னு எல்லாம் கூட உண்டு. இந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு அரக்கன். அவனை வந்து என்னன்னு வனக்காவலன்னு இவன் சொல்கிறான். யாரு? நம்ம ஃப்ராடு சீமான் சொல்கிறான். இவனா வனத்தை காப்பாற்ற போகிறான். இவன் வனத்தை காக்கணும்னு நினச்சிருந்தா இவன் முதல்ல வந்து இவன் போராடி இருக்க வேண்டியது, இல்லாட்டி போட்டு தள்ளி இருக்க வேண்டியது யாரை? இவங்களை. இல்லை கவர்மெண்ட்டு இவன் பண்ண வேண்டாம், கவர்மெண்ட்டு சட்டப்படி போட்டு தள்ளுறதுக்கு, அவனை போட்டு தள்ளுறதுக்கு இல்லை, சட்டத்தின் முன்னால் நிறுத்துறதுக்கு அது வந்து கவர்மெண்ட்டு எவ்வளவோ முயற்சி எடுத்தது. எத்தனையோ கோடி வந்து அவன் தலைக்கு வந்து ரான்சமும் அனுபவிச்சது. இவனை கட்டுப்பிடிச்சு கொடுத்தா இவ்வளோ கொடுக்குறவனு. அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. ஆனால் அவன் தான் அங்கே அப்பப்போ இருந்து தமிழ்நாட்டில் இருந்து கர்நாடகாவில் இருந்து எல்லாரையும் வந்து பிடிச்சி பிடிச்சிட்டு கொண்டு போய் வச்சுக்கிட்டு கிட்னாப் பண்ணி கொண்டு போய் வச்சுக்கிட்டு அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி ஏராளமாக சம்பாரிச்சிருக்கிறான். இப்போ இவருடைய கேஸ்லேயும் வந்து கர்நாடகாவிலிருந்து யாருக்கு ராஜ்குமார், கன்னட நடிகர் ராஜ்குமார்னை கடத்தினப்போ கர்நாடகா சைடுலேயே 20 கோடி கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு சைடு எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியாது. இன்னும் பல சமயங்களில் தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பேரை கடத்தியிருக்கான். சிலரை வந்து சத்தமே இல்லாமல் கேட்ட பணத்தை கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இதே வேலையை பார்த்துருக்குறான். ஆனால் இவன் வந்து இவ்வளவு நாளும் தப்பிச்சுட்டு தான் வந்திருக்கிறான். இவனை வந்து போட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்கிறாங்க? வனக்காவலன்னு போட்டிருக்கிறான். யார்? சீமான் போட்டிருக்கிறான். இது எவ்வளவு மோசமானது. ஒரு யானையை கொன்றாவே வந்து எவ்வளோ பனிஷ்மெண்ட் இருக்கும்போது 2000 யானைகளை கொன்றிருக்கிறான். இவன் உடம்புல எத்தனையோ குண்டு இருந்தது. நாங்கள் என்ன கேட்டால் இவனை குறைஞ்சது 2000 குண்டுகளால் தொலைச்சிருக்கணும் இவன் உடம்ப. அப்படிப்பட்ட அரக்கன் இவ்வளவு வெஜிடேஷன் அழிச்சவனை வனக்காவலன்னு கொண்டாடுறான் இந்த சீமான். அடுத்து என்ன பண்ணுறான்? இந்த ராட்சசனுடைய மகளான வித்யாங்கிறவளை இவளை கொண்டு வந்து கட்சியில் வந்து முக்கியமான பொறுப்பில் உட்கார வச்சிருக்கிறான். அந்த பெண்ணும் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல், கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாமல் தான் தான் இந்த தமிழ்நாட்டையே வாழ வைக்க வந்த பெரிய தெய்வம், காவல் தெய்வம் மாதிரி அவள் பேசிக்கிறா, அவளும் பேசுகிறான். அதெல்லாம் பார்க்கும்போது தமிழை இதுதான் கலிகாலமோ அப்படின்னு நினைக்க தோணுது. இவ்வளோ பெரிய கொலைகாரன், இவ்வளோ பெரிய கொள்ளைக்காரன், உலகத்திலே மிக மோசமான இயற்கை வளக்கொள்ளையன அவனை மரங்களின் காவலன், அவ்வளோ மரங்களை அவன் அழிச்சிருக்கிறான், மரங்களின் காவலன்னு. இதுக்கு போக இவனுக்கு தமிழ் தேசிய போராளின்னு வேற ஒரு பேரை கொடுத்துடுறது. என்னது, தமிழ் பேரில் வந்து என்ன செஞ்சாலும் இல்லை இல்லை நான் தமிழுக்காக இதை செஞ்சேன் அப்படின்னு அவன் சொல்லிடுவானாம். உடனே அவனை பெரிய தியாகின்னு ஆக்கிடுவாங்களாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பிரியாணி கடை, பிரியாணி அவ பேர் என்ன, பிரியாணி அமுதாவா ஒரு பொண்ணு இருந்தாளே, கள்ளக்காதலன்னு வந்து கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு குழந்தைகள் இடைஞ்சலாக இருக்குங்கிறதுக்காக 2 குழந்தைகளையே கொலை பண்ணாளே ஒருத்தி, பெத்த பிள்ளைகளையேமாம். அவளுக்கு இந்த ஐடியா இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த வீரப்பன் கதை தெரிஞ்சிருந்தால் அவளும் சொல்லியிருக்கலாம், இந்த 2 பிள்ளைகளை கொன்னாதான் தமிழ் வாழும் அப்படின்னு அவன் சொன்னான், என் கள்ளக்காதலன் சொன்னான். அதனால் அந்த 2 குழந்தைகளை கொன்னேன்னு அவள் சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்க. உடனேமோ அவளையும் இந்த வனக்காய் இது தமிழ் தமிழ் தெய்வம், தமிழை காக்க வந்த தெய்வம்னு சீமான் அவளுக்கும் ஒரு சிலை வச்சுருந்தாலும் வச்சுருப்பார். இவனுக்கு கல்வெட்டு வச்சேன்னா அவளுக்கு சிலை கூட வச்சுருப்பாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டு நிலைமை அதுதான். யார் வேணால் எந்த அராஜகம் வேணால் செய்யலாம், என்ன அக்குருமம் அட்டூழியம் அராஜகம் வேணால் செய்யலாம். தமிழுக்காக செய்தேன் அப்படின்னு சொல்கிறான். தமிழுக்காகத்தான் இதை செய்கிறோம், தமிழுக்காக அதை பண்ணுறோம், தமிழுக்காகத்தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னால் உடனே அதை அப்படியே அப்படியா அப்போ செய்யலாம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிருக்கிற நிலைமை அவ்வளோ மோசமான நிலைமை வந்திருக்குது.
அப்படி தமிழுக்காக நான் இதை செய்தேன்னு அவன் சொன்னானா, அதனால் இந்த தமிழ் தேசியவாதின்னு சொல்லிக்கிற இந்த சீமான், டுபாக்கூர் சீமான், அவனுக்கு வந்து வனக்காவலன்னு ஒரு பேரை கொடுத்து அவனுக்கு ஒரு கல்வெட்டு வச்சுருக்கிறான். ஆனால் இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த நூற்றாண்டு, இப்போ இந்த நூற்றாண்டு இல்லை, 18ஆம் நூற்றாண்டில் இருந்து வைக்கப்படுற எந்த கல்வெட்டையும் நம்ம நம்புறதுக்கே இல்லை. எவன் எவன் எப்படி வேணும்னாலும் வச்சுக்குவான், அவனுக்கு வேணுங்கிற மாதிரி என்ன கல்வெட்டு வேணாம். கல்வெட்டை பார்த்து கல்வெட்டில் அப்படி இருக்குது, அதனால் அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னெல்லாம் நம்ம நம்ப வேண்டியதில்லை. அதற்கு இதுவே ஒரு உதாரணம். ஆகையால் சீமான் மரங்களை நேசிக்கிறான் அப்படின்னு சொன்னால் இதை நம்ம ஒரு காமெடியாக தான் நான் எடுத்துக்கிறேன். ஆனால் அவன் சீமான் என்ன நினைக்கிறான்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லோரையும் முட்டாள்கள் நினைக்கிறான். இவன் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம், செஞ்ச மக்கள் அதை நம்புவாங்கன்னு நினைக்கிறான். நான் நம்பலை. என்னது, சந்தன மரக்கடத்தல் வீரப்பன் 3 காடுகளை அழித்த வீரப்பனை வனக்காவலன்று பேர் வச்ச சீமானை நான் நிச்சயமாக நம்பலை. இதை ஒரு காமெடி ஷோவாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் எத்தனை பேர் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வழக்கம் போல் நம்பி அறிவார்ந்த பெருமக்களே அப்படின்னு சொல்லி தான் சீமான் சொல்லுவான். இன்னொரு காமெடி வேற. இப்போ வந்து ஸ்கூலில் வந்து எப்படி பிள்ளைங்களை வந்து அப்படி இப்படியெல்லாம் திட்டிக்கிறக்கூடாது, இப்படி திட்டணும்னு நினச்சா இந்த வார்த்தையை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சிலதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போது முட்டாளேன்னு திட்டக்கூடாதான், அறிவு பெருகிய மக்களேன்னு தான் அவங்கள வந்து சொல்லணுமா? அது என்ன அர்த்தம்னு தெரியல. அதுக்காகத்தான் சீமான் வந்து எல்லா மீட்டிங்லையும் அறிவார்ந்த பெருமக்களே அறிவார்ந்த பெருமக்களேன்னு சொல்கிறான் இருக்கு. அதாவது முட்டாள்களே அப்படின்னு கூப்பிடுறதுக்கு பதில். நான் முட்டாள் ஆகலை, நான் முட்டாள் இல்லை, சீமானை பற்றி நல்லா தெரிஞ்சுதான் வச்சுருக்கிறேன். உங்களில் எத்தனை பேர் முட்டாள் ஆகணுமோ ஆயிக்கோங்க. என்ன அதுக்கு என்ன, தமிழ்நாட்டு தலைவிதி அப்படி தான் இருக்குன்னு அது அப்படித்தான், வேற என்ன பண்ண முடியும்? ஆனால் நிச்சயமாக வீரப்பனை எடுத்து கொண்டாடுற யார், சீமான் மட்டும் இல்லை, இன்னும் சிலரும் இருக்கிறாங்க வீரப்பனை கொண்டாடுறவங்க, இன்னும் சிலரும் இருக்கிறாங்க. இவர்கள் யாரையுமே இயற்கை வன காவலர்கள்னு நம்ம வந்து இயற்கையின் காவலர்களாகவோ வனக்காவலர்களாகவோ மரக்காவலர்களாகவோ ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது சீமானுக்கு மட்டும் இல்லை, வீரப்பனை கொண்டாடுற ஒவ்வொருத்தருக்கும் தான் நம்ம வந்து இதை சொல்கிறோம். அதனால் வீரப்பன் வந்து இயற்கை வளத்தின் அழிக்கிறதுக்கு உண்டான ஒரு ராட்சச ஐகான், ராட்சச சிம்பல்னா உலக அளவில் அது வீரப்பன் தான். அவன் மீசை தான் அதுக்கு வந்து அடையாளம். ஆனால் தமிழ்நாட்டில் அதை கொண்டாடுறாங்கன்னா அப்போ இவர்கள் பகல் வேஷம் போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதே மாதிரி சீமானியே இந்த காடு தொடர்பான விஷயங்களை இப்போ கொஞ்ச நாளாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத யோசிக்கணும். காட்டுக்குள்ளே மரங்களை இப்போ வெட்டக்கூடாதுன்னு இதுக்கு காப்பாற்றுறதுக்குன்னு நான் போகிறேன் அப்படின்னு ஒன்று, காட்டுக்குள்ளே ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கான மேய்ச்சல் நிலங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காக உள்ளே போகிறேன் அப்படின்னு இதுக்காகவும், காட்டை சுற்றி கொஞ்ச நாளாக கொஞ்சம் விஷயங்கள் நடக்குதில்ல. காட்டுக்குள்ளே நமக்கு தெரிய தமிழ் தேசிய தீவிரவாதிகள், தமிழ் தேசிய பயங்கரவாதிகள் நிறைய பேர் இருந்தாங்கன்னு தெரியும். அவர்களும் இந்த வனக்கொள்ளையன், இந்த வன அரக்கனான வீரப்பனோட சேர்ந்து வேலை செய்தவர்கள்னு நமக்கு தெரியும். இப்போ இதையெல்லாம் முடிச்சு போட்டு ஒரு வகையில் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்படி வனத்துக்காக வனத்தை சுற்றிய விஷயங்கள்ல ஏமோ சீமான் கவனம் செலுத்துறதுக்கு இந்த வனத்தில் வேறு ஏதாவது மறைக்கப்பட வேண்டிய இல்லாட்டி வேறு ஏதாவது மர்மமான விஷயங்கள் நடக்குதாங்கிறதையும் அரசு வந்து கூர்ந்து கவனிக்கணும். சரி, நான் முட்டாளாகவில்லை. சீமானுடைய மரங்களை காப்போம் இல்லாட்டி மரத்திற்கான மாநாடை பார்த்து நான் முட்டாளாகவில்லை. ஆகிறவங்க ஆயிக்கோங்க. பாய்.